ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய day in my life video தான் நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ, அதை தான் நான் எடிட் பண்ணி உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். காலையில் எந்திரிச்சோடனே வந்துட்டு கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் எல்லாமே இருந்தது. ஸோ வீடு ஃபுல்லாக வந்து வேகம் போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா அந்த பசங்க ஃபுல்லாகவே ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்தோம்னா ஃபுல்லாக சிந்தி அதை நாசம் பண்ணிடுறாங்க வீடு ஃபுல்லாமே. ஸோ அது ரொம்ப மோசமாக இருந்தது. அதோட அதை க்ளீன் பண்ணால் தான் கொஞ்சம் மனசுக்கு நல்லாயிருக்கும். ஸோ எல்லா வீடியோவுமே கொஞ்சம் ஒரே மாதிரியே இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கே புருனேல வந்து பார்த்திங்கன்னா வெளியில் நம்ம போகிறதுக்கு போகலாம், நிறைய இடங்கள் இருக்க தான் செய்யுது. நமக்கு அதுக்கான டைமும் கிடைக்க மாட்டேங்குது, வெளியில் போய் வீடியோ எடுக்கவும் முடியல. ஏன்னா பசங்களுக்கு ஸ்கூலு, ஹஸ்பண்டுக்கு வேலை, அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நிறைய டூரிஸ்ட்டு பிளேஸ் அந்த மாதிரி எல்லாம் இருக்க தான் செய்யுது. ஸோ போகலாம் ஒரு நாள் அப்படின்ட்டு தான் நாங்களும் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். போகும்போது கண்டிப்பாக நான் வந்து இங்கே உள்ள இடங்களெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ வீட்டுக்குள்ளேயே வீடியோ பார்க்க உங்களுக்கும் போரிங்காக தான் இருக்குது. ஸோ எனக்குமே ஒவ்வொரு வீடியோவும் எடிட் பண்ணும்போது தோணும், ஸோ ரொம்ப போர் அடிக்கிறோமோ வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு. வேறு என்ன பண்ணுறது, வீட்டுக்குள்ளேயே தான் நம்ம லைஃபு ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ காலையில் வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே தான் போனேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து என்ன ரெடி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ராகி சேமியா இருக்குது பார்த்தீங்களா, அது வாங்கிட்டு வந்து ஒரு 2 பேக்கெட் கிடஞ்சது. ஸோ அதை வச்சு இன்றைக்கி வந்து ராகி இந்த சேமியா உப்புமா மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அது தமிழ் ஸ்டோரில் வந்து இங்கே கிடைக்கும். ஸோ அது வந்து ஒரு பேக்கெட் $1. $1னா நம்ம ஊர் காசுக்கு ஒரு 62 ரூபா 63 ரூபா அந்த மாதிரி வரும்.
ஸோ வாங்கிட்டு வந்து தான் வச்சுருந்தேன். அதை எடுத்து முகில ஆதவும் 2 பேரும் இது என்னதுமா, what is this, what is திஸ்ன்னு கேட்டு கேட்டு அதை நொறுக்கி தள்ளிட்டாங்க. சேமியாவாக இருந்தது ரவையாக மாறிடுச்சுன்னே சொல்லலாம். இல்லை முகில் வந்து கீழே போட்டு காலை வச்சு மிதிக்கவெல்லாம் செஞ்சான். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணி ஃபைனலாக நான் அதை காப்பாற்றி ஒரு 2 பேக்கெட்டையும் வச்சுருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சேமியா வந்து பண்ணுறதுக்கு அதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 நிமிஷமாவது தண்ணியில் ஊற போட்டுறணும். ஊற போட்டுட்டு நார்மல் வெள்ளை சேமியா மாதிரி நம்ம வந்து பண்ண முடியாது. இதை ஃபஸ்ட்டு ஆவியில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தாளிக்க முடியும். ஸோ வெள்ளை சேமியானா நம்ம தாளிக்கும் போதே தண்ணி ஊற்றி அந்த மாதிரி உப்புமா பண்ணுற மாதிரி பண்ணிடுவோம். ஆனால் இதை அப்படி பண்ண முடியாது. அதே மாதிரி 3 நிமிஷத்துக்கு மேலே அந்த தண்ணியில் ரொம்ப நேரம் போட்டு வைக்க முடியாது. அது கொல கொலன்னு தண்ணி மாதிரி ஆயிரும், கூழ் மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் டக்குன்னு வந்து தண்ணி ஈரம் பட்ட உடனே வந்து எடுத்துடணும். அந்த தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு கலந்து ஊற வைக்கிறது நல்லது. அந்த உப்பு அந்த சேமியாவோட நல்லா சேர்ந்துருக்கும். ஸோ நான் மறந்துட்டேன். ஸோ அதனால் வந்து உங்களோட இப்போ வந்து இதில் சொல்கிறேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வந்து வச்சுட்டு அப்படியே ஒரு பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வைக்கும்போது அது கொஞ்சம் எனக்கு சிரமமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஒரே இதில் போட்டு அப்படியே வந்து வேக வச்சு எடுத்துடலாம். இதேமாதிரி ஒரு 5 நிமிஷம் வச்சா போதுங்க, சட்டுன்னு வெந்துடும் அந்த ஆவிலேயே. அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் கடுகு, கடலைப்பருப்பு இதெல்லாமே போட்டு தாளிச்சிட்டோம்னா ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெடிங்க. அதுவும் ராகியில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் மூடி போட்டு வச்சுட்டேன். ஒரு 5 மினிட்ஸ் வந்து அது வந்து நல்லா குக் ஆகட்டும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாமே கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையிலேயே முகிலுக்கும் ஆதவுக்கும் சண்டை 2 பேருக்குமே. எனக்கு அதுதான் இந்த வீட்டில் எவ்வளோ வேலை இருந்தாலும் பார்த்துடலாம் போல். ஆனால் இவங்க 2 பேரோட சண்டையை சமாளிக்கிறதுக்குள்ளேயே நமக்கு ஒரு வழி ஆயிடுதுங்க. காலையிலேயே டென்ஷனோடையே நான் வந்து நறுக்கிட்டு இருந்தேன். ஸோ ஏன்னா எந்திரிச்சதே லேட்டு. ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்றனால ஆதவுக்கு ஸ்கூல் லீவா, அப்போ நம்ம நல்லா தூங்கிடுவோம். ஸோ தூங்கிட்டு எந்திரிச்சோன்னா ஹஸ்பண்ட் நீ சீக்கிரமே எந்திரிக்கிறவே மாட்டேங்கிற, நீ பசங்களுக்கு இப்போ கவனிக்கிறதே இல்லை, பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ரொம்ப லேட்டாக பண்ணுற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. முன்னாடியெல்லாம் சீக்கிரமாக எந்திரிச்சிருவேன் 5 மணிக்கெல்லாம், ஆனால் இப்போ 7-8 மணி ஆயிடுது அப்படி இப்படின்னு சொல்லி. என்னங்க பண்ணுறது, நமக்கும் டயர்டாகும் இல்லையா, நம்மளும் மனுஷன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், எனக்கும் கஷ்டமாக இருக்காதா, நான் 4 மணி 5 மணிக்கு லீவ் டைமில் எந்திரிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறம் இப்போ பசங்களுக்கும் சாப்பாடு கொடுக்க டைம் ஆகிடுச்சா, ஸோ அதனால் அவர் சொன்னார், இல்லைன்னா சொல்ல மாட்டார். அதுக்கப்புறமா தேங்காவையும் வந்துட்டு துருவிக்கிட்டேன். இதில் வந்து தேங்காய் போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக பாருங்கள், சூப்பராக புட்டு மாதிரி வெந்து வந்துருச்சு. இதை அப்படியே வந்து எடுத்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம போட்டு தாளிச்சிட வேண்டியதான். அதை வந்து ரெடியாக தட்டெல்லாம் வச்சுட்டு வேறு நின்றுட்டு இருந்தான். ரொம்ப பசிச்சிருச்சு போல். அது வேறு கஷ்டமாக இருந்தது, நம்ம தான் ரொம்ப லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி. இப்போ தாளிக்கிறதுக்கு இப்போ ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
அதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சம் கடுகு, கடலைப்பருப்பு இதெல்லாமே சேர்த்துக்கலாம். இது கூட கேரட், பீன்ஸ் எல்லாமே போட்டும் பண்ணலாம், அது நல்லாயிருக்கும். ஆனால் அது வந்து கொஞ்சம் நம்ம வந்து இனிப்பு போட்டு சாப்பிடாம கொஞ்சம் பிரியாணி மசாலா போட்டு அந்த பிரியாணி டேஸ்ட்டில் பண்ணுவாங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலாம் போட்டுக்கிட்டேன். அப்புறமா பச்சை மிளகா நறுக்கி வச்சுருந்தேன், அது போட வேணான்னு வேறு, அது போட்டால் அவங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட பச்சை மிளகா மட்டும் போடலை. ஏன்னா ஒரு காரம் பார்த்துட்டாங்கனாலே இந்த பசங்க அதுக்கப்புறம் சாப்பிடவே மாட்டாங்க. அதுக்கப்புறமா வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த ராகி சேமியாவையும் வந்து அது கூட வந்து சேர்த்துடலாம். இந்த ரவை இந்த மாதிரி சேமியா ஏதாச்சும் வாங்கி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு இந்த மாவு இட்லி மாவு இல்லாத டைமில் டக்கு டக்குன்னு பண்ணி முடிச்சிடலாம். இல்லைன்னா என்னடா சமைக்கணும் அப்படின்ற மாதிரி யோசனையாக இருக்கும். இல்லை காலையிலே வந்து சோறு குழம்பாக்கிட்டு இருக்க முடியாது, டைம் ஆகும் பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்க. ஸோ அது வந்து செஞ்சது ராகி சேமியா செஞ்சது வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு காலையிலேயே. ஸோ நல்லா அதோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு இப்போ தான் போட்டேன், நல்லா தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு ஷார்ப்பான கரண்டி அதாவது கரண்டியோட பின்னாடி அதை வச்சு மிக்ஸ் பண்ணும்போது ஈஸியாக மிக்ஸ் பண்ண முடியுது. அது முன்னாடி வச்சு கரண்டி வச்சு பண்ணுறதை விட இந்த மாதிரி உப்புமா இந்த மாதிரி சேமியா பண்ணும்போது இந்த மாதிரி கரண்டி வச்சு கலரும்போது நல்லா ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறம் துருவன தேங்காய், நான் நிறையாவே தேங்காய் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நல்லா கருப்பட்டியை துருவி போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் அப்படி தான் சாப்பிட்டேன். அவ்வளோதான், அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். தேங்காயெலாம் ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை, அதிலே மிக்ஸ் பண்ணாலே போதும். அவ்வளோதான். ஒரு 10 மணி பக்கம் ஆகிடுச்சு நாங்கள் சாப்பிட்றதுக்கே காலையில். முன்னாடியெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக எந்திரிப்பேங்க, 4 மணிக்கெலாம் எனக்கு முழிப்பு தட்டிடும், அலாரம் அடிக்குதோ இல்லையோ எந்திரிச்சிருவேன். ஆனால் இப்போ என்னால் எந்திரிக்கவே முடியல. இப்போ புரூனையில் வேறு பார்த்திங்கன்னா நைட்டெல்லாம் மழை பெய்யுது, பகலில் கூட அவ்வளோக்கா பெய்யறதில்ல. நைட்டெல்லாம் மழை பெய்யறவும் நல்லா அந்த குளிருக்கு இழுத்து போத்திட்டு தான் தூக்கம் வருதே தவிர எங்கே காலையில் எந்திரிக்கிறது.
பார்த்தா இருமாடி ஆத்தாடி சோறுடி தங்க பிள்ளை செல்ல மயனை போட்டு திட்டுறனே அடிக்கிறனே பாவமே, அந்த பாவம் என்ன செய்ய போகுதுன்னு தெரியல என்னையே. யாண்டி சோறுடி சாப்பிடுந்தா பாஸ்தா.
ஏய் சாப்பிடு.
பாஸ்தானா அது கேட்குறானா நூடுல்ஸு.
ஆமாம், என்ன அதில் கொஞ்சம்.
ஒரு வேளையாக பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்லான்னு பார்த்தா அந்த முகிலுக்கு இப்போ தான் பாஸ்தா வேணுமா. அந்த நூடுல்ஸு இந்த பாஸ்தாவெல்லாம் அந்த வீட்டில் வாங்கி வச்சுருப்பேன், கோதுமையில் பண்ணது. ஸோ அதை வந்து இந்த உப்பில் போட்டு வேக வச்சு கொடுப்போம், தண்ணியில் போட்டு சும்மா. அது வேணுமா, அவ்வளோ நேரம் கேட்காம சாப்பாடு சாப்பிடும்போது கேட்டுருந்தான். ரொம்ப சேட்டைங்க. அதுக்கப்புறமா போயிட்டு கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி உப்பை போட்டு அதை வேக வச்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் தான் அழுகையே நிப்பாட்டினான். இல்லைன்னா ரொம்ப காலையிலேருந்து கத்திக்கிட்டே ஏதாவது சவுண்டு பண்ணிக்கிட்டே இருந்தால் நமக்கும் கோவம் வந்துடும் இல்லைங்க. எவ்வளோ தான் நம்ம பொறுமையாக இருக்க முடியும். அதனால ஒரு கட்டத்தில் அடித்து போட்டது, அதுக்கப்புறம் அடித்து போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பாவமாக இருக்கும் அடிச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது, இப்போல்லாம் அந்த குழந்தைங்கள வந்து சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க எப்படா கொஞ்சம் வளருவாங்க அப்படின்னு தான் இருக்குது. ஏன்னா 2 பேரும் சண்டை வேறு.
ரெண்டு பேரும் சண்டையும் விளக்குறதுக்குள்ளேயும் ஒரு வழி ஆயிடுது. ஸோ அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மதியம் லஞ்ச் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து கொஞ்சம் மீல் மேக்கரை வந்து சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சிடலாம். அப்புறம் காய்கறின்னு பார்த்திங்கன்னா கேரட், பீன்ஸு, அப்புறமா வெள்ளை சுண்டல் வந்து ஊற வச்சுருந்தேன், அதையும் போட்டு தான் பண்ண போகிறேன். பட்டாணிக்கு பதிலாக வெள்ளை சுண்டல், பட்டாணி இல்லாதனால வெள்ளை சுண்டல் வந்து போட்டு பண்ணுறேன். ஸோ பிரியாணி அரிசி ஒரு 2 கப் அளவுக்கு பிரியாணி அரிசி வந்து ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம பிரியாணி பண்ணும்போது அது ஊறி கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் வந்து யூடியூப்பில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு வந்து 1 இயரில் இப்போ ஒரு பேபி இருக்கான். இப்போ வந்து ஹஸ்பண்டும் அவங்களும் ஒன்றா வாழலை. ஸோ இந்த சிஸ்டர் வந்து டிவோர்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப நான் வந்து வேதனையை அனுபவித்தேன் என்னோடய கல்யாண வாழ்க்கையில். எனக்கு வந்து நிறைய இந்த டொமஸ்டிக் வைலன்ஸ் எல்லாம் அதிகமாக நடந்தது, ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. ஸோ அதனால் இனிமேயாச்சும் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிவோர்ஸ் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து வந்துட்டேன். எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கேன் குழந்தையோட அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்போ வந்து எனக்கு எப்படி இருக்குன்னா, எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப பாரமாக இருக்கணும் அப்படின்னு தோணுது. இந்த சொசைட்டியில் எப்படி வாழ போகிறேன்னு எனக்கு தெரியலை, மனசெல்லாம் ரொம்ப பாரமாக இருக்குது, ரொம்ப வெறுமையாக இருக்குது வாழ்க்கையே, ஒரு தைரியமே இல்லை, தன்னம்பிக்கையே இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கமெண்ட்டை பார்க்கையில கஷ்டமாக தான் இருந்தது. நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாருக்குமே லைஃப் வந்து எல்லாமே கிடச்சி அமையாது. இப்போ வந்து சில பேருக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பில் வந்து ஹஸ்பண்ட் வந்து நல்லா இருப்பாங்க, ஆனால் வாழ்க்கையில் வந்து உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்கும், மெடிக்கலாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு எல்லாமே இருக்கும், ஆனால் ஹஸ்பண்ட் சரி இருக்க மாட்டாங்க. சில பேர் வேறு என்ன பண்ணுறது, இந்த வாழ்க்கையை நம்ம கிடைச்ச வாழ்க்கையை வாழ்ந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் அதிகமான பெண்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த வாழ்க்கையை விட்டு நம்ம வெளியில் போயிட்டோன்னா நம்மளை பற்றி என்ன நினப்பாங்க, நம்ம அம்மா அப்பாவுக்காக கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படி சொல்லிட்டு நிறைய பெண்கள் வந்து அவங்களோட வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஒரு சில பெண்கள் அந்த வாழ்க்கையை வாழ முடியாமல் ஒரு தைரியமான ஒரு முடிவெடுத்து டிவோர்ஸ் அப்ளை பண்ணுறாங்க. ஸோ அந்த விதத்தில் இந்த சிஸ்டர் வந்து பாராட்டலாம். ஸோ அது நமக்கு ஒரு இடத்துல வந்து நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸ் நடக்குது அப்படின்னா நம்ம அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு வாழணும்னு அவசியம் இல்லை. என்ன சொல்கிறீங்க? இப்போ உள்ள காலத்தில் நம்மளால் அந்த இடத்துல முடியலை, நம்ம மேலே எந்த தப்புமே இல்லை, ஆனால் நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னா அப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையில்லை. ஏன்னா வெளியில் வந்து நம்மளால் வாழ முடியும், சர்வே பண்ண முடியும். ஏன்னா இந்த உலகத்தில் யாருமே யாருக்கும் அடிமை கிடையாது. ஸோ அதனால் அந்த சிஸ்டருக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, டைவர்ஸ் அப்ளை பண்ணுற அளவுக்கு தைரியம் இருக்கிறவங்க இருக்குது அந்த சிஸ்டருக்கு.
தைரியம் இருக்க கண்டு தான் டிவோர்ஸ் வரைக்கும் அவங்க போயிருக்காங்க. ஸோ இந்த தைரியம் ஏன் அடுத்து வந்து அடுத்த ஸ்டெப்பாக வாழ்க்கையில் வாழ்கிறதுக்கு அவங்கக்கிட்ட இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பட் இருக்குது, பட் அவங்க இந்த சொசைட்டியை நினச்சி பயப்படுறாங்க, அவ்வளோதான். ஏன்னா இந்த சொசைட்டி எப்படி இருக்குன்னா, இப்போ நம்ம ஹஸ்பண்டோட போய் நம்ம வாழ்ந்தோன்னு வைங்களேன், அப்போ நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனைனா இப்போ நம்ம பேரண்ட்ஸ்கிட்ட சொன்னாலுமே நம்ம பேரண்ட்ஸ் வந்து உடனே நீ பிரிஞ்சு வா அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. அம்மா அப்படிதாம்மா இருக்கும், வாழ்க்கைனா நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும், நாங்கள்லாம் வாழலையா, அவங்க அப்பா அப்படி பண்ணார் இப்படி பண்ணார், ஆனால் நாங்களாம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்தோம், அந்த அவங்களெல்லாம் அப்படி பண்ணாங்க, ஆனால் இப்படி இருந்தும் அவங்க வாழ்ந்து காமிச்சாங்க. ஸோ வாழ்க்கையெல்லாம் அப்படி தாம்மா இருக்கும், 1 2 அப்படி இருக்க தான் செய்யும், நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும் அப்படின்னு தான் நம்ம பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க. எடுத்தெடுப்புலேயே நீ திரும்பி வந்துரு அப்படின்லாம் யாருமே சொல்லவே மாட்டாங்க. அப்படியே நம்ம வந்து வந்துட்டாலுமே சில நேரங்களில் வந்து நம்ம பேரண்ட்ஸாக இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், சுற்றி உள்ளவங்களாக இருக்கட்டும், என்ன சொல்லுவாங்கன்னா, நீ அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துருக்கலாம், அவங்கெல்லாம் படாத கஷ்டத்தையா நீ பட்டுட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வாயின்றது எப்படி வேணாலும் பேசும். ஸோ அந்த டைமில் நமக்கும் தோணும், ஸோ அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டோமோ, நம்ம பேசாமல் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்துருக்கலாமோ அப்படின்னு. ஸோ ஒரு முடிவு எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து யோசிக்கிறதுல எந்த அர்த்தமுமே கிடையாது. ஸோ எப்போவுமே வந்து அந்த சிஸ்டருக்கு வந்து தைரியன்றது ரொம்ப ரொம்ப வேணும். ஏன்னா ஒரு ரிலேஷன்ஷிப் வாழ்ந்துட்டு திரும்ப அதுலேருந்து பிரிஞ்சு தனியாக வாழ்கிறது அப்படின்றது இப்போ நம்ம வெளியிலேருந்து பார்க்கையில இது வந்து நம்ம என்ன வேணாலும் சொல்லிடலாம். பட் வாழ்ந்த அந்த சிஸ்டருக்கு தான் தெரியும் ஒவ்வொரு மொமெண்ட்ஸும் அவங்க எப்படி வாழ்ந்துருப்பாங்கன்னு. ஸோ டிவோர்ஸ் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய வலி. பல நினைவுகளை வந்து நம்ம மறக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா, அவங்க ஏதாவது வேறு இதில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். என்ன சொல்கிறது, ஒரு வேலையோ இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு இதில் அந்த பழைய விஷயங்களை மறக்கணும்னா புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணால் மட்டும்தான் அந்த பழைய நினைவுகள், கசப்பான அந்த வாழ்க்கை எல்லாத்தையுமே மறக்க முடியும். இந்த டைமில் அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து அந்த சிஸ்டருக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். ஏன்னா ஒருத்தவங்களோட சப்போர்ட் தான் அவங்கள வந்து ஒரு நல்ல ஒரு மனநிலைக்கு மாற்றும். யாரோட சப்போர்ட்டுமே இல்லைன்னு வைங்களேன், இன்னுமே அவங்கள டவுன் பண்ண ஆரம்பிச்சிடும். அவங்க மனசு வந்து ரொம்ப டவுன் ஆயிரும். இப்போ என்ன ஒரு பிரச்சனைனா, அவங்களுக்கு வந்து 1 இயரில் ஒரு குழந்த இருக்காங்க. ஸோ அவங்கள விட்டுட்டு அவங்க வந்து வெளியில் போய் வேலைக்கு போக முடியாது. ஏன்னா குழந்த ரொம்ப சின்ன குழந்த. அட்லீஸ்ட் ஒரு 2-3 வயசு ஆனால் தான் அந்த குழந்தைய விட்டுட்டு போக முடியும். ஸோ அவங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது பல சிந்தனைகள் மனசில் ஓடிட்டே இருக்குங்க. ஸோ அது அப்படியா இருக்குமோ இப்படியா இருக்குமோன்னு. ஸோ அது ரொம்ப கொடுமையானது. இன்னும் பார்த்திங்கன்னா கிராமங்கள்லாம் இருந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம். இன்னும் சுற்றி உள்ளவங்களே இந்த 4 பேர் 4 விதமாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படியே பேசி பேசியே மென்டலாக வந்து ஒரு டார்ச்சர் கொடுக்குற மாதிரி ஆயிரும். பாவம் அந்த சிஸ்டரோட நிலைமையை நினைக்கும் போது கஷ்டமாக தான் இருக்குது. அவங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன், கவலைப்படாதீங்க சிஸ்டர், தைரியமாக இருங்க, எல்லாமே சரியாயிடும், நீங்கள் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிற வரைக்கும் எதுனாலும் வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படி சொல்லியிருந்தேன்.
இதுதான் நம்ம ஒரு லைஃப்பில் நம்ம ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அதை வந்து எப்படி கடந்து போகணும் அப்படின்னு தான் பார்க்கணுமே ஒழிய, அதே இடத்துல நம்ம நின்றோன்னு வைங்களேன், கண்டிப்பாக நம்ம வந்து அதை விட்டு கடந்தே போகவே முடியாது. மேலும் மேலும் டென்ஷன், ப்ரெஷர் எல்லாமே நம்ம தலைக்கு தான் வரும். ஸோ இவ்வளோ போல்டாக முடிவெடுத்துட்டு அந்த சிஸ்டர் வந்து இதுக்கு மேலே வந்து கஷ்டப்படக்கூடாது, இதுக்கு மேலேயும் தைரியமாக இருந்து வாழ்க்கையை போராடி ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போய் அந்த குழந்தையும் வளர்த்து, யார் வந்து அவங்கள ரொம்ப மட்டமாக நினச்சி அவங்க ஹஸ்பண்ட் முன்னாடி யார் வந்து அவங்கள வந்து ரொம்ப இதாக நினச்சாங்களோ அவங்களுக்கு முன்னாடி இவங்க வந்து நல்லா வாழ்ந்து காமிக்கணும். ஸோ அதுதான் வந்து நான் வந்து அந்த சிஸ்டருக்கு சொல்ல வேண்டியது. ஏன்னா நம்ம வெளியிலேருந்து என்ன வேணாலும் சொல்லிடலாம், பாவம் அவங்க சூழ்நிலை எப்படி இருக்கோ தெரியல. ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணும்போது அவங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட கமெண்டுமே அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றத சொல்லும். அவங்க வாழ்க்கையில் உள்ள எல்லாம் நடந்ததையுமே நான் யாருன்னே தெரியாது இருந்தாலுமே என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, யூடியூப்லேயும் சரி. நான் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் ரிப்ளை பண்ண உடனே எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது, நான் இவ்வளோ நாள் ரொம்ப மனசு கஷ்டத்தில் இருந்தேன், நீங்கள் சொன்ன உடனே ஒரு ரிலீஃபாக இருக்குது, நான் யார்கிட்ட சொல்கிறதுனே தெரியல, என் ஃபேமிலி, என் சொந்தக்காரவங்க, நம்பிக்கையானவங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ தோணும், அப்போ இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஆறுதலுக்காக தான் ஓடிட்டுருக்காங்க, ஆனால் ஆறுதல் சொல்ல தான் ஆளே இல்லை அப்படின்னு வந்து தோணும். நம்ம நினப்போம் சில பேரோட வாழ்க்கையெல்லாம் பார்த்துட்டு சரி செம்மையாக வாழ்கிறாங்கப்பா, கஷ்டமே இல்லாமல், சரி நமக்கும் அந்த மாதிரி வாழ்க்கை கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் யாருமே கிடையாதுங்க இந்த உலகத்தில். எல்லாருக்குமே ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். எனக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும், இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்குமே ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனால் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்குமே சொல்யூஷன் நம்ம தான் கண்டுபிடிக்கணும், நம்ம தான் ஸ்ட்ராங்காக இருக்கணும், நம்ம தான் அந்த பிரச்சனையை கடந்து போகணும். யாரும் வந்து அந்த பிரச்சனையை நமக்காக சால்வ் பண்ணி கொடுக்கவே மாட்டாங்க. நம்ம தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்தும் ஆகணும். ஸோ அதனால் எப்போவுமே தைரியமாக இருக்கணுங்க. என்ன ஒரு விஷயம்னா மனசை வந்து எப்போவுமே விட்டுறக்கூடாது, நம்ம எப்போவுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும், அவ்வளோதான். அந்த சிஸ்டருக்கு நான் அதை சொல்கிறேன், எந்த சூழ்நிலையுமே மனசை விட்டுறாதீங்க சிஸ்டர், ஸ்ட்ராங்காக இருங்க, இதுவும் கடந்து போகும் அப்படி சொல்லிட்டு நம்ம அந்த வாழ்க்கையை அடுத்த படிக்கு கொண்டு போகணுங்க. ஸோ 2 நாளாகவே அந்த கமெண்டு மனசில் ஓடிட்டே இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப கஷ்டங்க, டைவர்ஸ் ஆகிட்டு அம்மா வீட்டில் போய் இருந்துட்டு ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு வாழ்கிறதுன்றது பர்சனலாக அவங்களுக்கு வந்து ஒரு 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 இன்கம், ஒரு வேலைக்கு போய் ஒரு இன்கம் கையில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். ஆனால் அவங்க வீட்டில் தான் இருக்கோன்னு சொல்லும்போது அடுத்து நம்ம வாழ்க்கையை எப்படி நடத்துறது, ஒவ்வொரு காசுக்கும் இப்போ ஒவ்வொரு செலவுக்குமே அவங்க அம்மா அப்பாட்ட தான் எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ உண்மையாகவே கஷ்டம்தான். பட் கடவுள் வந்து அந்த சிஸ்டரையும் அந்த குழந்தையும் ஆசீர்வதிக்கட்டும் அப்படின்னு தான் நம்ம வந்து ப்ரேயர் பண்ண முடியும். வேறு என்னங்க பண்ணுறது? ஆனால் எல்லா சுச்சுவேஷன்லையுமே நம்ம லைஃப்பில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதை மட்டும் மனசில் வச்சுட்டு நம்ம வாழ்க்கையில் போயிட்டே இருக்கணுங்க. ஸோ இங்கே பாருங்கள், நான் பேசிக்கிட்டே பாருங்கள் சமைச்சே முடிச்சிட்டேன். வெஜ் பிரியாணியும் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அடுப்பில் முட்டையும் போட்டேன். அந்த சைடு திரும்ப முகில் பாஸ்தா வந்து கேட்டான். ஸோ அதையும் வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா சொரக்காய் கூட்டு பண்ணேங்க.
பாசிப்பருப்பு போட்டு சொரக்காய் போட்டு குக்கரில் போட்டு வேக வச்சு தாளிக்கிறது சூப்பராக இருக்கும். அந்த சொரக்காய் போட்டு பண்ணுறது. அந்த சொரக்காய் கூட்டு தான் வந்து பண்ணியிருந்தேன், நல்லாயிருக்கும். நார்மலாக இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி இந்த மாதிரி சாப்பாடு நார்மல் ஒயிட் ரைஸ் கூடயும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கும் சைடிஷ் மாதிரி சாப்பிட்லாம். இது தண்ணியாக வைக்காமல் கூட்டு மாதிரி வைக்கணும். ஸோ பிரியாணியும் வந்து ஒரு 4 விசில் வைப்பேன். எப்போவும் நம்ம நிறைய பிரியாணி ரெசிபி வீடியோ வந்து போட்டிருக்கோம் நம்ம சேனலில். ஸோ எப்பவும் போல் பண்ணுறது தான். ஸோ பிரியாணியும் வந்து பண்ணி முடிச்சிட்டேன். சூப்பராக இருந்தது. எல்லாருமே நல்லா சாப்பிட்டோம். ஆதவுக்கு வந்து இந்த மீல் மேக்கரை வந்து சிக்கன் சிக்கன் சொல்லி கொடுத்துட்றது. அவனுக்கும் ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிடுவான். நல்லா கேரட்டு, பீன்ஸு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, மீல் மேக்கரு, வெள்ளை சுண்டல் இதெல்லாம் போட்டு நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரியாணி வந்து பண்ணி முடித்தாச்சு. இதுக்கு வந்து சைடிஷ்ஷும் முட்டையும் சொரக்காய் கூட்டும் தான். இதுக்கப்புறம் ஊறுகாய் இருந்தால் நல்லாயிருக்கும், தயிர் பச்சடி இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஸோ ஊறுகாய் பண்ணி வச்சுருந்தேன், காலியாகிடுச்சு. நீ வாங்கிட்டு வந்து லெமன் வாங்கிட்டு வந்து தான் பண்ணணும். தயிர் இல்லை, அதனால் தயிர் பச்சடி போட முடியல. ஸோ அதுக்கப்புறம் லன்ச் டைமும் ஆகிடுச்சு, 2 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. ஏன்னா காலையில் லேட்டாக தானே எழுந்திரிச்சோம். லேட்டாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அதுக்கப்புறமா சமைச்சு, ஏன்னா காலையில் சாப்பிட்டுட்டு கிச்சனுக்கு மதியம் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தோன்னா பாத்திரம் சேர்ந்துடும் காலையில் சமைச்சது. அதை கழுவி போட்டுட்டு பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சமைக்க வரவே மணி 12 மணிக்கிட்ட ஆகிடும். ஸோ அதுக்காக சீக்கிரமாக நம்ம எந்திரிச்சு பழகணுங்க. ஒரு 5 மணிக்கெலாம் எந்திரிச்சு காலை சாப்பாடு ஒரு 8:30க்கெலாம் சாப்பிட்டு முடிட்டோன்னா அப்புறம் ஒரு 10 மணிக்கு மேலே சமைக்க ஆரம்பித்தோன்னா ஒரு 1:30க்கெலாம் சமைச்சிடலாம். நான் எந்திரிக்கிறதே லேட்டுன்னா அப்போ நம்ம எப்படி சமைக்கிறது? பாருங்கள், சொரக்காய் கூட்டு சூப்பராக இருந்திருக்குல்ல. எனக்கு இந்த சொரக்காய் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நம்ம ஊர்லேயே பார்த்திங்கன்னா இதில் கிடைக்கும், தை மாதம் வந்துச்சுனாலே வந்து கிடைக்கும் சீசன் அப்போ. ஸோ அப்போ நாங்கள்லாம் வாங்கிடுறது. நம்ம ஊர் சைடெல்லாம் நல்லா நாட்டு சுரக்காயாக கிடைக்கும். இங்கே புரூனேல அந்த நாட்டு சுரக்காயெல்லாம் என்னென்னு தெரில. ஆனால் அந்த நல்லா ஒரு பச்சை கலரில் ஒரு சுரக்காய் கிடைக்கும். நார்மல் க்ரீனாக இல்லாமல் நல்லா டார்க் பச்சையில், அது நாட்டு சுரக்கான்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பசங்களுக்கும் சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு ஆதவுக்கு ஊட்டி விடணும்னு சொல்லுவான் நம்ம தட்டில் எடுத்து கொடுத்தோன்னா. ஆனால் சாப்பிடும்போது சும்மா போட்டாவது வச்சுருவேன், கொஞ்சமாவது சாப்பிடுங்கடான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நானும் சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு ஊட்டி விட்டேன். இதோட இந்த விலாகு கம்ப்ளீட் ஆகுதுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா திரும்ப கொஞ்சம் பாத்திரம் சேரும், அதையும் கழுவி போட்டால் தான் நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். பாய்ங்க.